வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலை திறந்து வைப்போமே. உள்ளம் மகிழ இலக்குமி பெயரை உச்சரித்தே நாம் வரவேற்போம். வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலை திறந்து வைப்போமே. உள்ளம் மகிழ இலக்குமி பெயரை உச்சரித்தே நாம் வரவேற்போம். இலக்குமி நமது இல்லத்தில் வந்தால் லட்சியம் அனைத்தும் நிறைவேறும். கலக்கம் அகலும், கனவும் பலிக்கும், காசினி முழுதும் உறவாகும். செய்யும் தொழிலில் லாபம் தருகிற ஜெயலட்சுமியை போற்றிடுவோம். வையகம் போற்றும் வாழ்வும் தந்திட வணங்கி தீபம் ஏற்றிடுவோம். பாற்கடல் துயிலும் பரந்தாமனுடனே பாவை திருமகள் அமர்ந்திருப்பாள். நூற்கடல் கொண்டு பாடி பணிந்தால் நொடியில் துயரை நீக்கிடுவாள். சிவல்புரியார் தரும் செந்தமிழ் பாடலை திருமகள் முன்னால் பாடிடுவோம். கவலைகள் தீரும், கடன் சுமை குறையும், கற்பனைக்கு எட்டாத வாழ்வு வரும். பணம் வரும் வழியை காட்டிடுவாள், நாம் பணிந்தால் கடைக்கண் பார்த்திடுவாள். நாம் சினத்தினை விடுவோம், சிகரத்தை தொடுவோம், செல்வத்தை நாளும் குவித்திடுவோம். வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலை திறந்து வைப்போமே. உள்ளம் மகிழ இலக்குமி பெயரை உச்சரித்தே நாம் வரவேற்போம். இலக்குமி பெயரை உச்சரித்தே நாம் வரவேற்போம்.